இன்றைக்கி புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை சாமி கும்பிடலாமா வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அஞ்சு வகையான சாப்பாடு தான் சாமிக்கு செஞ்சுருந்தோம். ஃபஸ்ட்டு புளி சாதம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புளி சாதம் தான். அப்புறம் தேங்காய் சாதம், சர்க்கரை சாதம், சாரி சர்க்கரை பொங்கல். ஸ்ரீ பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சது சர்க்கரை பொங்கல். அவள் உடனே கையை காமிச்சிட்டா எனக்கு வேணும் அப்படின்ட்டு. லெமன் சாதம், அதுக்கப்புறம் தயிர் சாதம், வடை, முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து துவையல் தான் அத்தை இன்றைக்கி வந்து பெருமாளுக்கு செஞ்சிருந்தோம். நீங்கள் புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை என்னென்ன செஞ்சீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சுப்போம் யார் என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு. அப்படியே சாம்பிராணிலாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சாப்பாடு எடுத்து வச்சு ஊட்ட கூப்பிட்டேன். மேடம் வந்து சக்கரை பொங்கலை மட்டும் சாப்பிட்டுட்டு ஓடிட்டாங்க. சரின்னு மிச்சத்தெல்லாமே நான் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.